ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய Husband ஒடிசாக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. நேற்று சாயங்காலம் 4:35க்கு ட்ரெயின். இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த டைமில் விசாகப்பட்டினத்தில் இருந்தாங்க. இப்போது அதுக்கு பக்கத்தில் இந்த சைடு வந்திருக்கலாம். இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 4:50 போல் புவனேஸ்வரில் இறங்குவாங்க, சரிங்களா? அங்கேருந்து பஸ்ஸில், அங்கேருந்து ஸ்லீப்பர் பஸ்ஸு இல்லை சும்மா பஸ் டிக்கெட் புக் பண்ணி தான் இங்கே வரணும். புவனேஸ்வர்லேருந்து மறுபடியும் கொனைபோந்த் இல்லாட்டி உதுலா. உதுலா வந்து எங்கள் ஊர்லேருந்து 10 கிலோமீட்டர். கொனைபோந்துமே உதுலாக்குள்ளே தான், ஆனால் ரூட் வேறு மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து யாராவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்களோட வண்டியை எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வர போவாங்க. நாளைக்கு காலையில் இங்கே இருப்பார். அது வந்து ஒரு 9 மணி 10 மணி ஆகும். எனக்கு டைம் எப்படின்னு தெரியாது, ஏன்னா புவனேஸ்வரில் டிக்கெட் புக் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது எப்போ ரீச் ஆகும் என்னங்கிறது. அதனால் இப்போது ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது விஷயமா அதுக்கப்புறம் ஒரு சில குட் நியூஸ் சொல்லணும். 5 நாள் வீடியோ போடாத ரீசன், நிறைய பேர் நீங்கள் வீடியோக்கு வெயிட் பண்ணியிருப்பீங்க. அதுலேயும் நிறைய பேர் 2-3 கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் பதில் சொல்கிறேன். இங்கே நடந்த சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி. அதை விட இப்போ நான் ஒரு 4-5 நாள் வீடியோ போடல இல்லைங்க, அதுக்கு முன்னாடி தான் நான் ஆல்ரெடி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால தயவு செய்து மன்னிச்சிருங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருது. முக்கியமாக கோல்டு அதிகமாச்சு அப்படின்னா என்னால் பேச முடியல. தலைவலி இப்போதைக்கு இல்லை, ஆனால் கோல்டு சுத்தமாக மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தலையெல்லாம் பாரமாக இருக்கும். அது மட்டும்தான் பிரச்சனை, தலைவலி எதுவும் இல்லை. அந்த மாதிரி ஃபீவர் வந்திருந்தது. சேம் அதோடய சேர்த்து 5 நாள் ஆயிடுச்சுங்களா. இன்றைக்கி 5வது நாள். இன்றைக்கி தான் தலைக்கு குளித்தேன். பீரியட் வேறு சொல்லவே வேணாம். வீட்டில் யாருமே இல்லைங்கிறப்போ நான் இதே பெயினில் வீட்டு வேலையும் செஞ்சதில் எனக்கு ரொம்ப என்னால் முடியலைங்க உண்மையாகவே. அதை விட ஜூலை 15லேருந்து நியூ அப்டேட் யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் வந்ததில் அதில் மட்டுமே 20 வீடியோ என்னோடய வீடியோ டெலீட் பண்ணியிருக்காங்க. என்னோடய Husband மொபைலில் தான் இமெயிலில் வந்திருக்கும் போல். ஆனால் எங்களுக்கு அந்த 20 வீடியோ டெலீட் பண்ணியிருக்காங்க. நான் கேட்டது என்னென்னா, நான் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சேன் இல்லைங்க, அதுக்கும் இப்போக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த ஆரம்பத்தில் போட்ட வீடியோவெல்லாம் அப்படி இருந்திருக்கும் போல் நினச்சா ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோவுமே டெலீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே கண்டென்ட் ஒரே மாதிரி வீடியோ போடக்கூடாதுங்களாம். முதல்ல ஃபேஸ் தெரியணும், நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு. முதல்ல ஃபேஸ் தெரியணும், ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் ஏதாவது புதுசாக காமிக்கணுங்களாம். ஒரே மாதிரி நான் டே விலாக் கூட காமிச்சிருப்பேன். ஏன்னா இப்போ எல்லாம் நான் எங்கேயும் வெளியும் போகிறதில்ல. நான் மார்க்கெட் போனால் கூட நடந்து போயிட்டு வரேங்களா, பாப்பாவை வச்சுக்கிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல அந்த அளவுக்கு. அதனால் எங்கேயும் வெளியே போகாமல் டெய்லியும் வீட்டில் சமைக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறது, இந்த மாதிரியே வீடியோ போட்டதில் 20 வீடியோ டெலீட் ஆச்சுன்னு சொன்னோடனே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்ன வீடியோ போடுறதுன்னே தெரியல, என்ன கண்டென்ட் தேடுறது, எங்கேயாவது போகணும் அப்படின்னாலுமே யாரோட ஹெல்ப் தேவைப்படுது. ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுங்க. அதை விட என்னாச்சு அப்படின்னா, இங்கே பெய்கிற மழைக்கு இடி இடிச்சு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு 3 பேர் இறந்துட்டாங்க. அதுவும் கட்டட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கட்டடத்துக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இங்கே இடி மழை எப்படி இருக்குன்னு. இங்கே நைட்டில் மழை பெய்யும் போது எந்த மாதிரி இடி இருக்குன்னு தெரில. ஆனால் மழை பெய்யறதுக்கு முன்னாடியே இடி பயங்கரமாக இடிக்கிறத வச்சு தான் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. மொபைல் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, கதவு சாத்திக்குவாங்க. மழை பெஞ்சது அப்படின்னா வீட்டை விட்டு வெளியவே வர்றதில்ல. நிறைய பேர் இப்போ வயல் வேலை வேறு நடந்துட்டு இருக்குங்களா, அந்த பயத்தில் வயல் வேலையை விட்டுட்டு கூட வந்துடுறாங்க பகல் நேரத்தில் மழை பெஞ்சதுன்னா. ரொம்ப ரேராக போகுது இங்கே சுச்சுவேஷன். அதுக்கு இந்த 5 நாளைக்குள்ளே தான், 4 நாளைக்கு முன்னாடி தான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சு. நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் போடணுன்னு. எப்படின்னா காலையிலேருந்து எனக்கு காலையில் எப்போதுமே வேலை இருக்கும். ஒரு 1 மணிக்கு மேலே ஃப்ரீயானோம் அப்படின்னா இங்கிட்டு மழை பெய்யும், வீடு இருட்டாக இருக்கும், சத்தமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ரீசன்னால தான் என்னால் வீடியோ போட முடியல. சில பேர் கேட்டிருந்த இப்போ 2-3 கொஸ்டின் சொல்கிறேன். முருங்கை மரத்தில் இருக்க விறகோ கட்டையோ தீயரிக்கக்கூடாது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் அம்மாவுமே சொல்லியிருக்காங்க முருங்கை மரக்கட்டையெல்லாம் எரிக்கக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே சொன்னால் சிரிக்கிறாங்க, இதனால என்ன இருக்குது, இதனாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த கட்டை தாங்க வீட்டில் இருந்தது, வேற என்ன பண்ணுறது? இங்கே சொன்னால் செய்ய மாட்டாங்க, அவங்க பேச்சை கேட்கலனாலும் தப்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் என்னோடய Husband எப்போ வராங்கன்னு கூட கேட்டிருந்தீங்க. ஆரம்பத்திலே அதை நான் சொல்லியிருப்பேன். அடுத்த மாதம் நாங்கள் தமிழ்நாடு போகிறோம்ல, அதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா மாமனார் மட்டும் தனியாக இருப்பார்ல, என்ன பண்ண போகிறீங்க, தேஜு அங்கே தான் படிக்க வைப்பீங்களா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. என்னோடய மாமனார் வந்து மறுபடியும் வேலைக்கு போயிடுவாங்களாம். என் Husband வர்ற வரைய வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கேங்கிறது தான் அவங்க பையன்கிட்டையுமே சொன்னாங்க. மறுபடியும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மழை காலத்துக்கு வீட்டில் யாரும் அது இருக்கணும். ஏன்னா வீட்டை சுற்றி கருந்தேள் வந்ததுலாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்க. ஏதாவது ஒரு பாம்பு வந்தது அப்படின்னா அவள் ரொம்ப பயப்படுவா. பாம்புக்கு பயப்படுவேன் எந்த அளவுக்கு அப்படின்னா, ஆரம்பத்தில் தூரத்தில் எங்கேயாவது பார்த்தா கூட கத்துவேங்க, சத்தம் போடுவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நாங்கள் உட்காந்துருப்போம் ஒரு இடத்துல, பக்கத்துலேயே கூட போகும், அது பேசாமல் தானே போகுதுங்கிற மாதிரி ஆயிட்டேன் தான். இருந்தாலும் வேற ஏதாவது கடிக்கிற பாம்பெல்லாம் வந்துடுது அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். பாப்பாவும் பயந்துருவா, நானும் இங்கிட்ட பயப்படுவேன். அந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறம் வீட்டில் விறகு வேற இல்லைங்களா, இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் வேலி, நான் உங்ககிட்ட நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்மளோட வேப்ப மரத்தில் விறகுலாம் வெட்டினாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வயலில் வேற, இப்போ வயல் வேலை இங்கே நடந்துட்டு இருக்குங்களா, இங்கேயும் தான் வேலை இருக்குல்லன்னு சொல்லி பேசி தங்க வச்சுருக்காங்க. நாங்கள் தமிழ்நாடு போகிறதுக்குள்ளேயே கூட அப்பா கிளம்பலாம், இல்லாட்டி நாங்கள் போனதுக்கப்புறம் இவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய Husband வந்து ஒரு 2-3 நாள் இல்லாட்டி வந்து ரெண்டாவது நாளே கூட ஆரம்பிக்க போகிறோமா என்னன்னு தெரியல. வீடு வேலை கொஞ்சம் ஆரம்பிக்கணும். இந்த செவரை பற்றி சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த செவரில் அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது இதில் ஏதோ ஓடுச்சு, ஏதோ பூச்சின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், தயவுசெய்து யாரும் இப்படியெல்லாம் சுச்சுவேஷனில் இங்கே இருக்கணுமா? நிறைய பேர் இந்த மாதிரி கருந்தேள் வர்றது வீடு இருக்கிற சுச்சுவேஷனுக்காகவே போயிருங்க போயிருங்கன்னு தான் சொல்லுவீங்க. ஒரு நாள்லாம் இந்த துணி இந்த ஆப்போசிட் செவர் அங்கே ஜன்னலுக்கு பக்கத்தில் இதுதான் சரிங்களா, அந்த செவத்துக்குள்ள கருந்தேள் இருந்தது. அதை பார்த்துட்டு தான் நான் யோசித்தேன், அப்போ கருந்தேள் நம்ம வீட்டுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு, எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? இப்போ கூட ஓடுனது பல்லியா எலியான்னு தெரியல. நான் இப்போதான் பேசினேன். இந்த செங்கல் இடுக்குக்குள்ள ஒரு இடத்துல ஓட்டை போட்டிருக்கு, அங்கேருந்து வர்றாங்களா இல்லை அங்கதான் இருக்குதான்னு உண்மையாவே தெரியலங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு எலி தான் நினைக்கிறேன். எலியும் இருக்கு, அங்க பாருங்க எலி தான், பூரான்னு இருக்கு. நம்ம வீட்டில் வெள்ளை எலி இருக்கு இல்லைங்க, அதனால எலி மருந்து வைக்க முடியல, அது இதுக சாப்பிட்ருமோன்னு. இருந்தாலும் அப்பா சொல்லியிருக்காரு, வெளியே ஒரு வேளை எலியை வச்சோம் அப்படின்னா பூனை வந்து அந்த வெள்ளை எலியவே பூனை வந்து கடிக்க வருது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஒரு பூனை கடிச்சு தான் இறந்து போச்சுங்களா. கூடாரம் ஒன்று, அந்த கோழி கமுக்கிற கூடாரம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எலி மருந்து வச்சுக்கலான்னு இருக்கும். அதனால தான் இந்த செவரு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணிட்டு எங்கெங்கே சிமெண்ட் பூசாமல் இருக்கோ அங்கே எல்லா இடமும் சிமெண்ட் பூச போகிறோங்க. உண்மையாகவே நான் ஒரு 2-3 டைம் தனியாக இருக்கும்போது அந்த கருந்தேள் வீட்டுக்கிட்டே பார்த்தது ரொம்ப பயந்தனால தேஜுமே சொல்லுவா, அவங்க அப்பா ஃபோன் பண்ணாங்கன்னா சீக்கிரம் வாங்க, வந்த உடனே இங்கெல்லாம் சிமெண்ட் பூசணும்ப்பா சிமெண்ட் பூசணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அதனால இந்த வேலை. அதுக்கப்புறம் வெளியே இந்த வீடெல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அங்கே வெளியே மூங்கில் கதவு போட்டிருக்கோம் இல்லைங்க, அந்த இடத்துல கதவு போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே சிமெண்ட் பூசாமல் இருக்கோ பூசிட்டு கிளம்பலான்னு இருக்கோம். ஒரு என் Husband வரும்போது சேலரி வாங்கிட்டு தான் வராங்க. அப்புறம் அவங்களோட ரூம் வாடகை, கடை செலவு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டு மீதம் இருக்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அந்த பணம், அதுக்கப்புறம் யூடியூப் பணம், என்னோட அம்மாவுமே மாமியாருமே பணம் அனுப்புவாங்க. அந்த பணமெல்லாம் சேர்த்து வச்சு தான் செய்ய போகிறோம். ஒருவேளை மீதம், ஒருவேளை எக்ஸ்ட்ரா பணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெயிண்ட் அடிச்சுட்டு, வெள்ளை பெயிண்ட் கூட அடிச்சுட்டு கிளம்பலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் கதவெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லெல்லாம் கதவு வைக்கிறதுக்கு முன்னாடியே நிலவாசல் வைக்கிறது அப்படின்னா பூஜை பண்ணுவாங்க. இங்கே பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல.
உள்ளே ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவுமே பழசு தான். எனக்கு தெரிஞ்சு இங்கே பூஜை பண்ணுறாங்களா தெரியலங்க உண்மையாகவே. நான் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு இங்கே எப்படி நிலவாசல் பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆனால் வெளியே கண்டிப்பாக நிலவாசல் வச்சு தான் இரும்பு கதவு இருக்கு இல்லைங்க, அதுதான் வாங்க போகிறோம். அதனால இதுக்கப்புறம் வீட்டு வேலை இருக்குது. அக்காவோட ஃபேமிலியுமே வருவாங்க. ஏன்னா அக்காவோட ஹஸ்பண்டு தான் கொத்தனாருங்களா. இங்கே யாருமே இல்லை, நான் மட்டும் தனியாக இருக்கேன். எனக்கு வந்து சமைக்கணும். ஒரு நேரம் நான் சித்தாள் வேலைக்கு ஆள் பத்தாது, சீக்கிரமாக வேலை நடக்கணும் அப்படின்னா நானும் அங்கே ஜாயின் பண்ணிக்குவேன். மறுபடியும் வீடியோ வேறு போடணும், அந்த மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா தேவைப்படும். வீட்டுக்கு பக்கத்தில் ஆள் இருக்காங்க ஊருக்குள்ளே. ஆனால் எல்லாருமே வயல் வேலை செய்கிறனால வருவாங்களா என்னன்னு தெரியல. அக்காவையும் கூப்பிட்ருக்கோம். அந்த ஊரில் வந்து இன்னும் நடவு ஆரம்பிக்கல. அவங்க நாற்று போட்டிருக்காங்க, இன்னும் பெருசாக வளரல. எங்கள் ஊர் சைடு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கே எப்போதுமே வேலை நடக்கும். இங்கே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மாமியார் ஒரு வேளை வீட்டில் இருந்தாங்கன்னா இங்கே இந்த நம்ம ஊரில் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. இங்கே வந்து இங்கே சம்பளம் கம்மிங்க. அங்கே வந்து 300 ரூபா 350 ரூபா. இங்கே இருக்கிற நிலைமைக்கு அந்த சம்பளம் அதிகம்தான் ஒரு நாளைக்கு. அதனால அங்கேயுமே என்னோட மாமியார் வேலைக்கு போவாங்க. தட்டி விட போகிறேன், தயவு செய்து மன்னிச்சிருங்க. எந்த அப்டேட்டுமே கொடுக்காம இருந்தனால தான் நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்குமே தலை குளிச்சிருக்கேன், 5வது நாள் அப்படிங்கிறனால. இதுக்கப்புறம் தலையை காய வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். இப்போது ஜியோ சிம் வந்ததுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்டார்டிங்கில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்ததுங்க. இப்போ 1/2 அன் ஹவர் இல்லாட்டி 45 மினிட்ஸ்லேயே அப்லோட் ஆயிடுது. அதனால் நைட்டுக்குள்ளேயாவது நான் அப்லோட் பண்ணிடுறேன். இந்த ஒரு கொஞ்சம் பிரேக் விட்டதில் யாராவது கோவப்பட்டிருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. உண்மையாகவே இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு என் உடம்புக்கு சரியில்லைங்க. அதனால் இன்னமுமே கோல்டு போகலை. இதுக்கும் நான் ஆவி பிடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் முன்ன மாதிரி இப்போ இல்லை. இன்னைக்கு மறுபடியும் தலை குளிச்சிட்டோமா கம்பல்சரி இன்னைக்கு நைட்டு ஆவி பிடிக்காம நம்ம தூங்க முடியாது. பேசும்போது 2 வாய்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கேட்குற உங்களுக்கு தட்டி விட போகிறோமான்னு சொன்னேன். கேட்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe me guys. Thank you, bye.